Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து குளிர குளிர வந்து படுத்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டேய் சண்முகம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. குளிருச்சுன்னா போரையை கூட போத்திக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, என்ன இவ எழுப்பி விட்றா? ஏய் நான் தான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லையே, நான் மட்டும் பேசாமல் தூங்கிட்டு தானே இருந்தேன், என்ன எதுக்கு எழுப்புற? ஏய் பயப்படாதடா, சும்மா தான்டா கூப்பிட்டேன், என் புருஷா அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. என்னது புருஷாவா? என்ன இவ இவ்வளோ சாஃப்டாக பேசுகிறா, ஒருவேளை வேற எதுவும் வந்து தண்ணி எதுவும் மூஞ்சில் கொட்ட போகிறாளோ அப்படின்னு சொல்லி பட்டத்தில் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சண்முகம். பயப்படாதங்கிறல்ல, உனக்கு எருமைக்கடா வயசாயிடுச்சு அதான் தெரியுமே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குளிரிச்சுன்னா போரையை கூட போத்தி விட மாட்டியா, இப்பயே தூங்கிக்கிட்டு இருக்க? ஏய் இதெல்லாம் சத்தியமாக சண்முகம் கனவு தான் அப்படின்னு சொல்லி கண்ணத்தை வந்து கிள்ள பார்க்குறாங்க. இது கனவு இல்லை நினைவு தான் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து கிள்றாங்க. வலிக்குதா வலிக்குதா வலிக்குதா, என் மனசுக்குள்ளெல்லாம் நீ வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னது மனசுக்குள்ளே நான் வருவேனா, என்னடா நடக்குது இங்கே ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அவங்களே வந்து பெட்ஷீட்டை வந்து போத்தி விட்றாங்க நம்ம சண்முகத்துக்கு. என்னமோ ஒரு விஷயம் நடக்குது முருகா, இதே மாதிரி ஒரு விஷயம் எப்போதும் என் வாழ்க்கையில் நடந்தால் அது போதும், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். அடுத்த நாள் காலையில் வந்து காஃபி போட்டு குடிக்கிறாங்க. நம்ம சண்முகத்துக்கு வந்து ரத்தனம் போட்டு கொடுக்குறாங்க. பரணி வந்து காலையில் வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அம்மா கோலம் போட்டுட்டு இருக்கியான்னு வைகுண்டம் கேட்குறாங்க. ஆமாம் இப்போ கரெக்டாக வந்து நம்ம பையனை வந்து கோத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா என்ன ராசா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன், நிம்மதியாக காஃபி கூட குடிக்க விட மாட்டியா? உன் பொண்டாட்டி வெளியே உட்காந்துக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா, அவளை பார்க்காம நீ என்னடா காஃபி போட்டுக்கிட்டு இருக்க, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இந்தா கொடையை பிடிச்சி மரியாதையாக எடுத்துகிட்டு போ. அப்பா மழை பெஞ்சா வந்து கொடை பிடிக்கலாம், இல்லை வெயில் அடித்தா கொடை பிடிக்கலாம், காலங்காத்தால என்னதுக்கு கொடை பிடிக்கிறேன்னு கேட்டால் நான் என்னத்த காரணம்னு சொல்லுவேன், என்ன டீயை நிம்மதியாக குடிக்க விட்றியா? ஏய் இனி கொடுத்தது காஃபிடா, அது கூட தெரியாமல் குடிச்சிக்கிட்டு இருக்கியா? சரி ஏதோ ஒன்று, அதை ஏன் குடிக்க விட மாட்டேங்கிற? இப்போ மரியாதையாக நீ போல நான் உன்னை கம்பு எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசிடுவேன். அப்பா நீ கொஞ்சம் ஒரு மார்க்கமாக தான் போயிட்டுருக்க, இவனுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியலையே, நம்ம தான் வந்து தாயத்தை கட்டினனால இப்போ நீ என்ன செஞ்சாலும் பரணி வந்து சிச்சமமாக தான் இருப்பா, அதை ஏன்டா சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிறங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இருப்பினும் சரி கொடையை எடுத்துகிட்டு போவோம், இப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது, நேத்தி தான் வந்து சிச்ச முகமாக பேசுனா, இப்போ எதுக்கு இப்படி மாதிரி பண்ணுறா? கோலம் வந்து நல்லா உத்து பார்க்குறாங்க. ஏய் என்னடா பண்ணுற? கொடையை பிடிக்கிறேன். அப்பாவுக்கு பின்னாடி வந்து கொடையை பிடிக்கலன்னா கம்பு எடுத்து அடிக்கிறேங்கிறாரு, அதனால தான் கொடையை பிடிக்கிறேன். எதுக்குடா இப்போ கொடை பிடிக்கிற? இல்லை பரணி, இது மார்கழி மாதம் அப்படின்னா பனி வரும்ல, நீ வந்து எத்தனை பேருக்கு வைத்தியம் பண்ணுற, அப்படி இருக்க சூழ்நிலை உனக்கு உடம்புக்கு எதுவும் வந்துருச்சுன்னா அதனால தான். ஸோ க்யூட்ரா, நீ எல்லாம் என் மனசுக்குள்ளே வருவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு ரெண்டாவது வாட்டி சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது ரெண்டாவது வாட்டி சொல்கிறா, நம்மள எதுவும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இன்னும் முப்பது நாள் நாற்பது நாள் எழுதி வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க கோலத்தில். அப்படியெல்லாம் இல்லை, கோலம் எப்படி இருக்குது? ரொம்ப சூப்பராக தான் இருக்குது பரணி போடுற கோலம். சும்மாவா? ஏய் சும்மா தானே சொல்கிறேன். முதல்ல எங்கள் அம்மாவோட சமையல் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரோட சமையல் பெஸ்ட்டு சமையல் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சரியாக சமைக்கவே தெரியாது. இருப்பினும் எங்கள் அம்மாவோட சமையலை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ ஒத்த புள்ளியை வச்சுட்டு இதான் கோலம்னு சொன்னாலும் இதுதான் உலகத்திலே வந்து தலை சிறந்த கோலம்னு சொல்லுவேன். ஏன்னா நீ என்னோட பொண்டாட்டி, நீ என்ன செஞ்சாலும் அது அழகாக தான் இருக்குங்கிற மாதிரி பேசினோன்னே நல்லா ஐஸ் வச்சு பேசுகிறடா, நீ தேறிட்டடா அப்படின்னு சொல்லி பரணி வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அப்படியே வந்து உள்ளே வந்துட்டு இருக்காங்க. பரணி எதுக்கு கையில் வந்து ரெண்டு புடவை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க, நீ தான்டா செலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னது செலெக்ஷனா? நான் என்ன செலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும்? இந்த ரெண்டு புடவையில் நான் எந்த புடவை கட்டணும் நீ தான் சொல்லணும். தாயத்து வேலை செய்யுதுங்கிற மாதிரி லாஸ்ட்டு தங்கச்சி வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து மண்டையிலே வந்து டொயின் டொயின்னு கொட்டுறாங்க எசக்கி. சும்மானு இருக்க மாட்டியா, அண்ணனுக்கே இப்போ தான் ஏதோ ஒரு வாழ்க்கை அமையிற மாதிரி இருக்குது, இதை போய் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செல்லக்கண்ணியை போட்டு அடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த புடவை வந்து கட்டிக்க அப்படின்னு சொல்லி சிமெண்ட் கலர் புடவை வந்து காட்டுறாங்க. பரவாயில்லடா, பச்சை கலர் புடவையை காட்டுவேன்னு நினச்சேன், உனக்கும் டேஸ்ட்டு ரசனையெல்லாம் இருக்குது போல இருக்குது, இந்த சிமெண்ட் கலர் புடவை தான் நானும் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க. நடுவில் என்னமோ தாயத்து என்னமோ பேசுனீங்களே என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மந்திரவாதி செமையான மந்திரவாதி தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருவாங்க போல இருக்கே, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம் அறநூறுவா கொடுத்தது செம ஒர்த்து தான், எவ்வளோ வேணான்னு கொடுக்கலாம் அந்த மந்திரவாதிக்கு காசுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடா என்ன வந்து ட்ராப் பண்ண மாட்டியா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகணும். என்னது ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, அதெல்லாம் செட் ஆகாதுமா, அதுவும் வண்டி இல்லையா, இதெல்லாம் சரி வராது. என்ன இவ என்ன போய் வண்டியில் வந்து விட சொல்கிறா, அது என்ன காராக வச்சுருக்கேன், இவ பின் சீட்டில் உட்காந்துப்பா, நான் மின் சீட்டில் உட்காந்துப்பேன்னு, அதுவும் சின்ன பைக்கு, அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. என்னடா ஒரு பொண்டாட்டிக்காக நீங்கள் பைக்கில் கூட ட்ராப் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் முடியாதுப்பா, இதெல்லாம் செட் ஆகாது, நீ இப்படி தான் சொல்லுவ, அதுக்கப்புறமேட்டுக்கு சண்டை சச்சரன்னு வரும், இப்போ தான் ஏதோ சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்க, நான் வேணா உனக்கு ஆட்டோ வந்து அரேஞ்ச் பண்ணி தரட்டா, அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, நீ எனக்கு பைக்கில் கொண்டு போய் விட போறியா இல்லையா, உடனே குச்சி எடுக்கிறாங்க. டேய் பரணி தானடா சொல்கிறா பைக்கில் கொண்டு போய் விடுன்னு, அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி இதெல்லாம் கனவா நினவான்னு தெரில, எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரில, சரிம்மா நான் கிளம்புறப்ப நான் உன்னை கொண்டு போய் விட்றேன்னு சொல்லி சண்முகம் ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. பைக்கில் ரெண்டு பேரும் டாட்டா கட்டிட்டு ஜோடியாக போகிறாங்க. நடத்துனா நடத்து, சூப்பர் இல்லைப்பா. ஏம்மா இன்னொரு வாட்டி தாயத்து மேட்டர் வந்து பேசாதீங்க, பரணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க. என்னடா இவ்வளோ ஸ்லோவாக வந்து போகிற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, யதார்த்தமாக தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பூக்காரம்மா வந்து பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் ஓட்டுற ஸ்லோவான ஸ்பீடில் பூக்காரம்மா சேஸ் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க பைக்கை. பூ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். பரணி வந்து வண்டியை நிப்பாட்டி பூ வச்சுட்டு தலைக்கு அவங்க வந்து வண்டியில் ஏறி உட்காடுறாங்க. டேய் இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுவேன்? ஆமாம்மா இந்த ரோட்டில் வந்து பள்ளம் குழியெல்லாம் இருக்கும், பைக் விழுந்துச்சுன்னா அப்புறமேட்டு ஏதாவது பிரச்சனையாகும், இதெல்லாம் எனக்கு தேவையா, அதனால தான் உன்னை சேஃபாக வந்து கொண்டு போய் விடலாம் தான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஓ டச்சிங் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே சாஞ்சிக்கிட்டே வராங்க. இதெல்லாம் உண்மையா? உண்மைதான்டா, என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து செம்ம ஸ்பீடாக வளைஞ்சு வளைஞ்சு மேட்லேயும் பள்ளத்துலேயும் விட்டு விட்டு போயிட்டு இருக்கு பைக்கு. இப்போ தாண்டா நீ கரெக்டாக ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. இதை வந்து பார்த்துட்றாங்க சனியன். அதுக்கப்புறம் அவங்களோட பாஸ் சவுந்தரபாண்டி எல்லாரும் பார்க்கும்போது சனியனோட வேட்டி வந்து சண்முகத்தோட வண்டியில் வந்து மாட்டிக்கிச்சு. அப்படியே வந்து இழுத்துட்டு போயிட்டே இருக்குது. என்ன இப்படி போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லும்போது ஒன்றுமே புரியாமல் தவிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.